ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக நம்ம இந்த செகண்ட் யூனிட்ல இருக்க செய்யுள் போர்ஷன் எல்லாமே நம்ம பார்த்தோம்ல, செய்யுள் போர்ஷனில் இருக்க 1 மார்க்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இதுக்குள்ளே இருக்க இலக்கணம் அந்த வீடியோவில் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், அந்த இதில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த பகுபத உறுப்பு இலக்கணத்துக்கு நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இந்த பகுபத உறுப்பு இலக்கணத்தில் என்ன என்ன 1 மார்க்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இந்த உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஓகே. இப்போ சொல் அப்படின்றதோட இன்னொரு பெயர் பதம். அப்போ 1 மார்க்ஸ் வந்து இப்படி கேட்பாங்க, சொல்லுக்கு வழங்கும் பெயர்களுள் ஒன்று பதம் அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 1 மார்க்காக எடுத்துக்கலாம். மொத்தம் நம்மளால இதில் எத்தனை 1 மார்க்ஸ் மேக் பண்ண முடியுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா பகுப்பதங்கள் பகாப்பதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. அதோடைய டெஃபினிஷன் கொடுத்துட்டு அதோட எக்ஸ்பிளனேஷன் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிரிச்சா பொருள் தரும், பிரிச்சா பொருள் தரும் நிறையில இருக்கும் அப்படின்னா பகுப்பதங்கள். இது செகண்ட் 1 மார்க். அதாவது பகுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது இந்த இடைச்சொற்கள் உரிச்சொற்கள் இதெல்லாம் வந்து பகாபதத்திற்கு உரியதா வந்துடும். இப்போ இது ஒரு தேர்ட் ஒரு 1 மார்க்கா எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா பகுப்பதத்துடைய வகைகள் சொல்லிட்டு கேட்பாங்க. எப்படி அதை பிரிக்கலாம்? அதை வந்து 6 வகையா பிரிப்பாங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் இப்படி பிரிப்பாங்க. இதை ஒரு ஃபோர்த் 1 மார்க்கா எடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பகுதி அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல பகுதி அப்படின்றதோடைய இன்னொரு பெயர் முதநிலை. ஸோ இதை ஒரு 1 மார்க்ஸா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகுதி அப்படின்றதோடைய இன்னொரு பெயர் வந்து முதநிலை. விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இப்போ பாடினான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதை கொடுத்துட்டு இதில் எது வந்து பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது பகுதி அப்படின்றது எப்போவுமே கட்டளையாக தான் வரும், ஏவலாக வரும். சரிங்களா? அடுத்த டாபிக் வந்து விகுதி. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த விகுதி இப்படின்றதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா விகுதி அப்படின்றது என்னன்னா உறுப்பு விகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். இது ஒரு 1 மார்க்கை நம்ம எடுத்துக்கலாம். இதுக்குள்ள என்னெல்லாம் நமக்கு காட்டும், திணை, பால், எண், இடம், இதை காமிக்கிறது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அப்போது நம்ம கிராமர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லைன் பை லைனாக நம்ம படிச்சே ஆகணும். லைன் பை லைனாக படிக்கும் போது தான் நமக்கு எவ்வளோ 1 மார்க்ஸ் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அங்கே மேலே சொன்ன மாதிரி தான் இப்போ கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சொல் சொல்கிறேன். சரி, நடந்ததுன்னு எடுத்துக்கலாம். இதில் எது விகுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எப்பவுமே விகுதின்றது கடைசி எழுத்தாக வரும். சரிங்களா? இங்கே பாருங்க, ஆள், இது போல் இங்கே பாருங்க ஆண், ஆள், து அப்படின்னா கடைசி சொல்லா வரும். சரிங்களா? இதுதான் வந்து இது உயர்திணையா அக்ரிணையா அப்படின்றத நமக்கு காமிக்கும். மேலே சொல்லியிருந்தாங்களா திணை, பால், எண், இடம் இதை காமிக்கும்னு சொல்லிட்டு திணை அப்படின்றது நமக்கு தெரியும், ஆண் உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லிட்டு. பால் அப்படின்றது ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால்.
இடம் அப்படின்றது தன்மை முன்னிலை படர்க்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைநிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இடைநிலையில் நிறைய இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக. பெயர் பகுபதத்தில் வரும் இடைநிலையை பெயர் இடைநிலை. ஸோ இதை ஒரு 1 மார்க்காக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பெயர் பகுபதத்தில் வரும் இடைநிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினை பகுபதத்தில் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்து காலம் உணர்த்தும், இந்த காலம் உணர்த்தும்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கீ பாயிண்ட். அப்போ இது ஒரு 1 மார்க்காக கேட்பாங்க. இதில் இப்போ இதே மாதிரி ஒரு சொல் கொடுத்துட்டு இதில் எது இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இடைநிலை அதுதான் வந்து இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாக்ஸ் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இறந்த கால இடைநிலைகளுக்கான உறுப்புகள் என்னன்னா இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்கால இடைநிலைகள் கிரு, கின்று, ஆனின்று. இறந்த கால எதிர்கால இடைநிலைகள் இப்பு, இவ்வு. எதிர்மறை, எதிர்மறைனா நெகட்டிவ் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆ, அல், இல். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது 1 மார்க்ஸாகவும் கேட்பாங்க, கண்டிப்பாக இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுக்குள்ளேயே ஒரு 4 1 மார்க்ஸ் இருக்குது பாருங்கள். இது இந்த மாதிரி உறுப்புகளெல்லாம் வச்சு கேட்பாங்க. இது நம்ம 10th 1 மார்க்காக எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் அதுக்கு மேலே வந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே எதிர்மறை இடைநிலைன்றது புதுசாக இருக்குல்ல, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எதிர்மறை அப்படின்னாலே நெகட்டிவ் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். எப்படி பிரிப்போம்? ஓடு ப்ளஸ் ஆ ப்ளஸ் தூண் பிரிப்போம். நான் ஆல்ரெடி சொன்னோம்ல, பகுதி அப்படின்றது எப்போவுமே கட்டளையாக தான் இருக்கும். ஓடு அப்படின்னு சொல்லிட்டு தூ அப்படின்றது என்ன திணை, பால், எண், இடம் சொல்கிறத உணர்த்தும். ஓடாது அப்படின்னும் போது அது தெரிஞ்சிச்சு, அது ஒரு அக்ரிணையை குறிக்குது. அப்போ ஆ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி தான் வந்து வரும். காணலல், எழுதிலல் இப்படி சொல்லிட்டு இது போல வரதான் வந்து எதிர்மறை இடைநிலைகள். இதுலேருந்து ஒரு 1 மார்க்ஸ் கேட்பாங்க. 11th 1 மார்க்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பெயர் சொல் தமிழச்சி, இளைஞர், ஓட்டுநர், ஒருத்தி, மூவர், இந்த மாதிரி இதெல்லாமே வந்து பெயர்ல. இந்த இடைநிலைகளுக்கான உறுப்புகள் இச்சு, இஞ்சி, இத்து, இந்து, இவ்வு. இது எல்லாமே கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நம்ம 12th கொஸ்டினாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தி அப்படின்றது, சந்தின்றதுக்கு இன்னொரு ஒரு பெயர் வந்து புணர்ச்சி. ஏன்னா அங்கே தான் ஒரு மாற்றம் நடக்குது. அப்போது சந்தி வந்து பகுபதத்துக்கும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது தான் பொதுவாக வழக்கம். வேற எப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த 3 எழுத்துக்கள் தான் சந்தியாக வரும். இத்து, இப்பு, இக்கு, இதுதான் வந்து சந்தியாக வரும். எக்ஸாம்பிள் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம எப்போவுமே எக்ஸாம்பிளையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். எக்ஸாம்பிள்ல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது போல் பாக்ஸ் எல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். இந்த பாக்ஸ்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்த டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாரியை. இந்த வீடியோவில் அப்படியே ரன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் வேகமாக அப்படின்னு நினைக்காதீங்க. இதோடைய பெரிய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ சாரியை அப்படின்றது பொதுவாக வந்து எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடைநிலையில் வரும். சாரியை வச்சு வேர்ட் வந்து ரொம்ப ரேர் தான்.
தருவேன், பார்த்தனன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரேரான வேர்ட்ஸ்க்கு தான் இந்த சாரியை அப்படின்றது வரும். சாரியைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரியை இதுக்குன்னு தனியாக எந்த பொருளும் இல்லை. அன் அப்படின்ற விகுதி வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அன் அப்படின்னு சொல்லிட்டு வரும் விகுதி, அதாவது தருகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் விகாரம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த விகாரத்துக்குள்ளதான் சொற்கள் மாறுது, அதாவது மாற்றம் பெறும். தோன்றல், திரிதல், கெடுதல்ன்ற 3 புணர்ச்சி அங்கே நடக்கும். அதுக்கான எக்ஸாம்பிள் இங்கே இருக்கு பாருங்க. இப்போ நின்றான் அப்படின்றது நில் அப்படின்னு தான் நம்ம வரும். நில் பிளஸ் இன் பிளஸ் தான் வரும். அப்போ அங்கே என்ன ஆயிருக்குன்னா இல்லுன்றது இன்னா ஆயிருக்கு. இப்படி நடக்கிறது தான் விகாரம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று நினைவில் கொள்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 1 மார்க்ஸ் தான். இது ஆல்ரெடி நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இருந்தால் இப்போ ஒரு தடவை பார்க்கலாம். இறந்த கால இடைநிலைகள் ப்ரீவியஸாக நம்ம பார்த்தோம். அதாவது இறந்த கால சொற்களுக்கு மட்டும்தான் வரும். நிகழ்கால இடைநிலைகள் கிரு, கின்று, ஆன் என்று. எதிர்கால இடைநிலைகள் ஃபியூச்சர் டென்ஸை குறிக்கிறதுக்கு இந்த 2 வேர்ட்ஸ் தான் பயன்படுத்துவோம். எதிர்மறைன்றது நெகட்டிவ் வேர்ட்ஸ், இப்போ தான் நான் சொன்னேன். அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்மை என்ன குறிக்கிறது? தன்மை ஒருமை ப்ளூரல்ல குறிக்கிறேன். என், ஏன், அல், ஆல் இதெல்லாம். தன்மை பன்மைன்றது என்னோட சேர்ந்து ஒரு சிலவங்களை ப்ளூரல்ல. முன்னிலை தன்மை, முன்னிலை படர்க்கை. முன்னிலைன்றது ஆப்போசிட்ல இருக்க ஒருத்தவங்க, படர்க்கைன்றது நம்ம 2 பேருமே இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்க. இதுல வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த க, இய, இயர் இதெல்லாம் விகுதிகள். இந்த மாதிரி லாஸ்ட் எழுத்து வச்சு முடிஞ்சதுன்னா அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு இந்த டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது உள்ள இருக்க ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு மார்க் அப்படின்னு நினச்சி நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில டெஃபினேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொழி, ஒட்டு நிலை மொழி அப்படின்னு சொல்லி புது வார்த்தை ஒன்று பயன்படுத்திருக்காங்க. அப்படின்னா ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள் இருப்பினும் தமிழில் உள்ள எல்லா எழுத்துக்களும் சொல்லாகாது. ஒரு எழுத்து ஒரு மொழி இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு சொற்கள் சேர்ந்தா மட்டும்தான் அது சொல்லாகுது. இந்த மாதிரி புதிது புதுசாக தோணுது. இப்போ நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சாலும் அதுக்கு ஈக்குவலான தமிழ் பேரும் வச்சுருக்காங்க. அது என்ன சொல்லணும் அப்படின்னா மொழியியல் நுட்ப அடிப்படை அப்படின்னா நம்ம எவ்வளோ சொற்கள் கொடுத்தாலும் புதிய சொற்கள் உருவாக்குறதுக்கு நம்ம தமிழ் அகராதியில் நிறைய வார்த்தைகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. திணைப்பால், எண், இடம், காலம் இது எல்லாத்தையும் உணர்த்துறது நம்ம தமிழ் மொழி மட்டும்தான். இது வந்து விகுதி பெற்று ஒரே ஒரு விகுதின்ற வார்த்தைக்குள்ள நம்மளால இவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சிறப்பு இது தமிழ்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.